ஆனால் பரவலாக வந்து நடிகைகள் எல்லாருமே வந்து அவரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அது யாருடைய கெட்ட நேரமோ தெரியல, அப்படியே நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அப்படியே அவர் மேலேயும் ஆசைப்பட்டுருவாங்க. தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக ஏமாற்றப்பட்ட ஒரு நடிகர்னால் சிம்பு தான். ஏமாற்ற நடிகர் கிடையாது. எந்த நடிகையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் சிம்பு வந்து என்னை ஏமாற்றிட்டாரு அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து Keerthysuresh நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, அந்த மாதிரி பலர் ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவே ஆசைப்படுவாங்க. யாரெல்லாம் வந்து சிம்புவை ஏமாத்துனாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏங்குற காலம் இருக்கும், நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதுதான் சார் ஒரு, ஏன்னா லவ் ஃபெயிலியரில் வந்து அவன் வந்து அதெல்லாம் கடந்து நிற்கிறான்ல. ஒரு ஃபெயிலியர் ரெண்டு ஃபெயிலியர்னா கிடையாது, ஏகப்பட்ட ஃபெயிலியர். இப்போ Keerthysuresh சொல்லும்போது கூட நமக்கு பயமாக இருக்குது, சிம்புக்கு பயமாக இருக்குதோ இல்லையா, என்ன நமக்கு பயமாக இருக்குது. ஏன்னா
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ரபீனா, நலமாக இருக்கம்மா.
நடிகை Keerthysuresh சமீபமாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி, அவங்க சினிமாவில் அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு ஒரு டாக் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரீச் ஆச்சு. என்னென்னா, அவங்க வந்து சிம்பு அவர்களோட இன்னும் நடிக்கலை அவங்க. அதுக்கு அந்த இன்டர்வியூவர் கேட்டிருந்தாரு, சிம்பு கூட எப்போ நடிப்பீங்கன்னா அது சொல்லியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு அவர் கூட நடிக்கணும் அப்படின்ட்டு. நானும் அவரும் ஒரு ஒரு நடந்தால் ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும் எங்களுக்குள்ள சினிமாவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக இந்த நடிகைகள் எல்லாம் சிம்பு மேலே ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் ஆன் ஸ்க்ரீனில். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சார் ஒரு விஷயம் முதல்ல, சிம்புவோட கெரியரில் பல நடிகை இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய லேடி சூப்பர் ஸ்டார் உட்பட எல்லாருமே பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவோட வந்து நடிக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. அதை வந்து நம்ம வந்து ஒரு தவறான உள்நோக்கத்தில் பார்க்க தேவையில்ல. ஏன்னா ஒரு இளம் நடிகர், ஒரு சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து குழந்தை நட்சத்திரமாக தான் வந்தவர்ல. ஸோ சைல்டு ஆர்டிஸ்டாக வந்ததுனால அந்த அனுபவங்கள் இதெல்லாம் வந்து ஒரு கூர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். மெல்ல மெல்ல அவருடைய அவருடைய நடித்த பல படங்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா கிட்ட இயக்குனர்ன்றது இப்போ தானே இயக்குனர்லாம் சில பேர் இருக்கிறாங்க. அவர் அப்போவே வந்து டைரக்ஷனுக்கு வந்துட்டார், உங்களுக்கு தெரியும் சரிங்களா. அது படமும் கூட நல்லா பரவலாக போச்சு தான். இடையில் ஏற்பட்ட மனக்காயங்கள்னால கொஞ்சம் அப்படியே படம் இல்லாமல் போச்சு. ஆனால் பரவலாக வந்து நடிகைகள் எல்லாருமே வந்து அவரோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அது அது யாருடைய கெட்ட நேரமோ தெரியல, அப்படியே நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு அப்படியே அவர் மேலேயும் ஆசைப்பட்டுருவாங்க. அப்படி பாதிக்கப்பட்டது தான் சிம்பு சரிங்களா. தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக ஏமாற்றப்பட்ட ஒரு நடிகர்னால் சிம்பு தான்.
சிம்பு
ஏமாற்ற நடிகர் கிடையாது, ஏமாற்றப்பட்ட நடிகர்.
ஏமாற்றப்பட்ட நடிகர்.
அவர் யாரையும் ஏமாற்றலை, எந்த ப்ரொடியூசரை ஏமாற்றலை. நீங்கள் அவருக்கு சொல்ல பல சிக்கல்லாம் வந்திருக்கு, நடிகர் சங்கத்தில் சில சிக்கல்லாம் வந்திருக்கு. ஆனால் நோக்கம் வந்து ஏமாற்றணும் நோக்கம் கிடையாது. இயல்பாக அவருக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், சரிங்களா, அதனோட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் இல்லாமல் நடிக்கிறதுக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி தான் வந்து இருந்ததை தவிர ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அது கூட எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சில நடிகர்லாம் வந்து அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு ஏமாற்றணுன்ற அந்த நோக்கம்லாம் கிடையாது. அது அது மாதிரி பிறப்புலேயே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா டி ராஜேந்திரால வந்து வாழ்ந்தவங்க இருப்பாங்களே தவிர அழிஞ்சவங்க யாரும் கிடையாது. அதே தான் வந்து சிம்பு விஷயத்துலையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மனக்காயங்கள்னால அவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்க முடியாமல் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கும்போது ஒரு இடைவெளி விட்டு. ஆனால் எந்த நடிகையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பு மேலே வந்து புகார் சொன்னவங்க கிடையாது. ஏமாற்றிருப்பாங்க, சிம்பு ஏமாற்றப்பட்டிருப்பார். ஆனால் எந்த நடிகையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் சிம்பு வந்து என்னை ஏமாற்றிட்டாரு அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து வரல. எந்த சிம்பு வந்து ஒரு குடும்பத்தை பிரிச்சுட்டாரு. காதல் வயப்படுறதுன்றதுக்கு இங்கே காமன் சார், இங்கே இங்கே ஆண்களுக்கு உண்டு அது. அது இருந்தால் தான் ஆண் காதல் வயப்படலாம், புரியுதா? காதலிச்சு ஏமாற்ற தான் கூடாது. அந்த வகையில் வந்து சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காதல் வயப்பட்டிருப்பார், சரிங்களா? அது நீங்கள் பலம்னு எடுத்துக்கோங்க, பலவீனம் எடுத்துங்க, அதை பற்றி இல்லை. ஆனால் சிம்பு வந்து யாரையும் ஏமாற்றுறது கிடையாது. சிம்புவை ஏமாற்றிருக்கிறாங்க, ஏமாற்றுறவங்களாம் போயிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக வந்து கேட்டால் இப்போ நான் இங்கே இந்த சொல்கிறேன் பாருங்க, Keerthysuresh நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, அந்த மாதிரி பலர் ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவை ஆசைப்படுவாங்க. சிம்புவை ஆசைப்படுறாங்கன்னா அவங்க நல்ல லைஃப்பில் செட்டில் ஆக போகிறாங்கன்னு அர்த்தம்.
எப்படி சொல்கிறீங்க?
சிம்பு வந்து யார் வந்து காதலிக்கிறாங்களோ அவங்களாம் நல்ல லைஃப் செட்டில்டாக இருக்காங்க நல்ல.
ஆல்ரெடி.
ஆமாம், ஆல்ரெடி சிம்பு யாரெல்லாம் காதலிச்சு வந்து அவரை ஏமாத்துனாங்களோ சிம்பு அங்கேயே இருக்கிறார். ஆனால் சிம்பு யாரெல்லாம் வந்து காதலிச்சு ஏமாத்துறாங்க அவங்களாம் நல்ல லைஃப்பில் செட்டிலாக இருக்கிறாங்க. ஒன்று பெரிய நடிகையாக இருக்கலாம், இல்லை பெரிய கோட்டீஸ்வரியாக இருக்கலாம், அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்காக சிம்பு வந்து வருத்தப்படவே இல்லை. இன்றைக்கி அவருடைய கெரியரில் அவர் வந்து அவர் நடந்து போயிட்டே இருக்கார், கடந்து போயிட்டே இருக்கிறார். இன்றைக்கி தக் thuglife வந்து பெரிய அளவில் வந்து வேர்ல்டு லெவலில் உழுக்கிற படம். அதில் வந்து சிம்புவோட பார்ட் என்ன என்னன்றது வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வத்தோட மக்கள் இருக்கிறாங்க.
ஆமாம், அவருக்கு தான் அதிக கால் ஷீட்டில் அது.
பெரிய கான்செப்ட், பெரிய படம் அது. சிம்பு வந்து வேறு இடத்துக்கு கொண்டு போவோம். யாரெல்லாம் வந்து சிம்புவை ஏமாத்துனாங்களாம் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏங்குற காலம் இருக்கும். நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அதுதான் சார் ஒரு ஆணுக்கு ஆண் காதல் வயப்படுறது பெருசு கிடையாது. ஆனால் நம்ம இவனை மிஸ் பண்ணிட்டோம், நம்ம வந்து அவங்க ஒரு செகண்ட் நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க, அங்கே தான் வந்து காதலோட வெற்றியே இருக்குது. சிம்புவை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. பலர் காதல் வயப்பட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்பட்டு சிம்பு வந்து அவருடைய கேரியரில் அவர் அவர் கடந்து போனாலும் யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ நம்ம இவனை இவனை மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே தான் வந்து காதலோட வெற்றியே இருக்குது. சொல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஸ்டாரோட மனைவியாக இருக்கிறேன், அல்லது வந்து பெரிய தொழிலதிபரோட மனைவியாக இருக்கிறேன், பெரிய இயக்குனரோட மனைவியாக இருக்கிறேன், இப்படிலாம் சொல்லலாம். ஆனால் ஒரே ஒரு நிமிடம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிம்புவோட வெற்றி இருக்குது. நான் வந்து கூர்ந்து கவனிச்சு நான் சொல்கிறேன். சிம்பு வந்து ஒரு சிம்புவோட அந்த நடவடிக்கை, அந்த பேச்சு, இதெல்லாம் ரொம்ப நான் லைக் பண்ணி பார்க்கறதுக்கு காரணம் என்ன, ஒவ்வொரு நடிகர்கிட்ட நம்ம ஒரு ஒரு குவாலிட்டி நம்ம பார்ப்போம்ல. அந்த வகையில் சிம்பு கிட்ட நான் பார்க்குற குவாலிட்டி என்னன்னு கேட்டேன்னா அவனுடைய பேச்சு தான். அவன் பேச்சு, அவன் வந்து சின்ன வயசுலேருந்து நடிச்சு நம்ம கவனிச்சுட்டே வரோம். நான் வந்து டி ராஜேந்தர் படம் எல்லா படமும் பார்த்துருக்கேன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட பார்த்துருக்கேன். அந்த குழந்தை நட்சத்திரமாக வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் அவன் அப்படியே மெல்ல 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 ஒரு ஸ்டெப்பாக வந்து இன்றைக்கி வந்து அவன் அவனுடைய வளர்ச்சியை பார்க்குறோம்ல, பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. ஆனால் அதுக்கு இந்த இடையில விழுந்த அந்த கேப்லாம் நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் கமெண்ட்லலாம் நான் எப்பவுமே டைப் பண்ணுற பழக்கமே எனக்கு கிடையாது. சிம்புவோட ஏதாவது ஒரு அவரோட ஸ்பீச், மேடை ஸ்பீச்சில் ஈவெண்ட் மாதிரி இருக்கும்போது அதில் வந்து சில இதெல்லாம் நான் போய் கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ஈவெண்ட் மாதிரி ஏதாவது
நான் பெருவாக கமெண்ட்டே போக மாட்டேன். கமெண்ட் நான் என்னுடைய பேச்சுக்கு நான் கமெண்ட் படிக்கிறது கிடையாது, கமெண்ட்டில் நான் போய் டைப் பண்ண மாட்டேன். ஆனால் சிம்புது மட்டும் நான் பண்ணேன். ஏன்னா லவ் ஃபெயிலியரில் வந்து அவன் வந்து அதெல்லாம் கடந்து நிற்கிறான்ல. ஒரு ஃபெயிலியர் ரெண்டு ஃபெயிலியர்னா கிடையாது, ஏகப்பட்ட ஃபெயிலியர். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கான ஒரு வாழ்க்கையும் இல்லாமல் கூட வந்து இன்றைக்கி நிற்கிறான்ல. அவன் வந்து கன்சர்வேட்னா எத்தனையோ பெண்கள் வந்து குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க, ஒரு பெரிய தொழிலதிபர் குடும்பத்தில் பொண்ணை கட்டியிருக்கலாம். ஆனால் அவனுக்கு விருப்பம் இல்லாமல் நிற்கிறான்னா ஏமாற்றங்கள், தொடர் ஏமாற்றங்கள் வந்து ஒரு மனுஷனை வந்து கீழே சாய்க்குது. கீழே சாயும் போதெல்லாம் எழுந்து எழுந்து அவனே நிற்கிறான். தூக்கி யாராவது நிறுத்தலாம் பரவாயில்ல, அவனே கீழே கீழே தள்ளுவாங்க, அவனே எழுந்து நிற்பான். திருப்பி கீழே தள்ளுவாங்க, எழுந்து நிற்பான். அந்த வகையில் வந்து கேட்டால் இப்போ Keerthysuresh சொல்லும் போது கூட நமக்கு பயமாக இருக்குது. இப்போ Keerthysuresh சொல்லும் போது கூட நமக்கு பயமாக இருக்குது, சிம்புக்கு பயமாக இருக்குதோ இல்லையா, என்ன நமக்கு பயமாக இருக்குது. ஏன்னா போதும் போதும், ஆமாம் போதும் போதும், ஏற்கனவே வந்து சிம்பு கூட சேர்ந்து நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆசை நடிச்சு ஆசையாக போய் நடிச்சு அதுக்கப்புறம் அங்கே ஒரு வந்து ஏதாவது ஒரு லவ் அப்ளிகேஷன் கொடுத்து அவனும் அந்த அந்த அப்ளிகேஷன் வாங்கி ரிசீவ் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அது ரிஜெக்ட் ஆகி நீங்களே ரிஜெக்ட் பண்ணி மறுபடியும் அவனுக்கு வந்து ஒரு இப்போதைக்கு நல்லா தான் இருக்கிறப்பல thug life வந்துச்சுனாக்கா வந்து Keerthysuresh இல்லை, எல்லா நடிகைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிம்புவோட கால் ஷீட்டுக்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க.
அந்த லிஸ்ட்டில் நீங்களும் வந்துடுவீங்க.
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அதில் ஒரு பாசிட்டிவாக அதை எடுத்துக்கலாம். Keerthysuresh சொல்கிறது வந்து அவ்வளோதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு அப்படின்றது பயங்கரமாக போயிட்டுருக்கு. இப்போ அவருக்கு வந்து ரெட் கார்டு இருந்த டைமில் அவருடைய மனநிலை எல்லாம் எப்படி இருந்தது சார்?
சார் ஒரு விஷயம் சார், இங்கே எல்லா ரெட் கார்டையும் நீங்கள் ஒரே மாதிரி பார்க்காதீங்க. அவர் அட்வான்ஸ் வாங்கிட்டு நடிக்காமல் விட்டார், குறித்த நேரத்துக்கு போகாமல் இருக்கலாம், அங்கே கால் ஷீட்டில் பிரச்சனைகள் வரலாம், இது வேணால் வந்திருக்கும். பணம் மோசடி பண்ணணுன்ற நோக்கம் வந்து ஒரு நாளும் வந்து சிம்புக்கு இருக்கிறதுக்கு அது அந்த மாதிரி அந்த மாதிரி செய்தியே இல்லை. படத்தில் வந்து ஒப்பந்தம் ஆகிட்டு நடிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் கேட்டால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பர்சனலாக வந்து ஒரு கேட்டால் வந்து இந்த என்ன சொல்கிறது, கரெக்டான நேரத்துக்கு ஷூட்டிங் போகாமல் விடுறது, இந்த மாதிரி அதெல்லாம் நடந்தது கடந்த காலத்தில்.
இந்த ட்ரிபிள் ஏ படத்துலலாம் நிறையா வந்தது. ம்
இல்லைன்னு நம்ம மறுக்கலை. அதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் வந்து அவர் வந்து குறித்த நேரத்துக்கு போக மாட்டார், ஷூட்டிங் போக மாட்டார், ஷூட்டிங் வந்து கேன்சல் ஆகிடும் வரலன்னா அப்போ அந்த ப்ரொடியூசர்லாம் பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்துருக்கும். தவிர ஒரு பத்து படத்தில் வந்து ஒரு நாலு படத்தில் அட்வான்ஸ் வாங்கிட்டு அவர் சிம்புவோட ஓன் ப்ராடக்ட் ப்ரொடக்ஷனில் வந்து அவர் படம் எடுத்தார், இந்த பணத்தை கொண்டு போய் போட்டு எடுத்தார் சொன்னால் அது தப்பு. அதுதான் இப்போ பல பேர் பண்ணியிருக்கான். தனுஷ் பண்ணது அதுதான், சரிங்களா? நீங்கள் இன்னொரு நாலு இடத்துல நீங்கள் அட்வான்ஸ் வாங்குறீங்கன்னு சொன்னால் அப்போ அந்த அட்வான்ஸுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்? அடுத்த படம் நடிச்சு கொடுக்க போகிறோமா இல்லையா? அப்படி ஒரு இருக்குது இல்லை. இப்போ விஷால் இருக்கிறாரு, விஷால் வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணிவிட்டு அட்வான்ஸை வாங்கிடுறாரு. அப்படி வாங்கிட்டு அவர் வந்து அவர் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி வச்சுன்னு ஒரு படத்தை எடுத்திருந்தாருன்னா அப்போ அவன் என்ன இழிச்ச வேணாம், அவன் அவனை தலையில் துண்டாக போட்டு போவான் லைக்கா ப்ரொடக்ஷனை. கரெக்டுங்களா நான் சொல்கிறது?
Correct correct.
நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க சார். அப்போட வந்து எனக்கு தெரிஞ்சும் தயாரிப்பாளர் சங்கம் வந்து ரொம்ப பலவீனமாக தான் இவங்ககிட்ட சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் கலந்து ஆலோசிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போங்க, ஒரு டிஸ்கஷனுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இது மாதிரி படத்தில் அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க சார், நீங்கள் வந்து அடுத்த படம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் வாங்க, என்ன என்ன பண்ணலான்றதை பேச்சுவார்த்தை நடத்த, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. எங்கோ ரொம்ப கொடூரமாக அப்படியே இனிமேல் ரொம்ப கட் அண்ட் ரைட்டெல்லாம் இல்லை அங்கே, நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம்
அதுதாங்க. அதனால் அந்த வகையில் எனக்கு என்ன சிம்புலாம் வந்து அந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து இன்னொருத்தர் ப பணத்தை வச்சு முதல் போட்டு இன்னொரு ப வந்து அவர் சொந்த பணம் இருக்கிறது அந்த மாதிரி அந்த குறித்த நேரத்தில் போடுறது இந்த ஆப்சன்டிஸ் இதுதான் இருக்குமே தவிர, அது காரணம் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஒரு பர்சனலாக அவர் இருந்தார். இப்போ அந்த நிலைமைகள்லாம் மாறி மாநாடு படத்துலேயும் வந்து உங்களுக்கு தெரியும், அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பல பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் வந்து கேட்டோன்னா வந்து இப்போ வந்து பல ஒரு கிட்டத்தட்ட மூன்று படம் அவருக்கு அந்த புக்கானது கூட அதை அதை நிறுத்தி வச்சுட்டு, ஏன்னா அது ஒப்பந்தம் பண்ணியாச்சுன்னா வரணும், ஷூட்டிங் வரணும்.
ஆமாம் ஆமாம்
அது சுதா கொங்கராவும் சரி, இல்லை இன்னும் கூட சில பேர் அப்ரோச் பண்ணாங்க, அந்த படங்கள்லாம் இவர் வந்து போகலை. இப்போ வந்து தக் லைஃப்பில் முழு கவனம் செலுத்துறாரு குறிப்பிட்டு, ஏன்னா அது மூன்று பெரிய பேனர் எல்லாமே, ராஜ்கமல், ரெட் ஜெயண்ட்டு வந்து மெட்ராஸ் டாக்கீஸ்.
மணிரத்.
ஸோ மூணு அது அந்த பேனரில் வந்து நடிக்கிறனால மற்ற இன்னும் வேறு எங்கேயும் படம் ஒத்து ஒத்துக்கிட்டு இருந்தால் அங்கே போகணும் ஷூட்டிங். அப்போது முழுக்க முழுக்க அவருடைய கவனம் ஃபுல்லாக வந்து தக் லைஃப்பில் இருக்குது. thuglife வந்த பிறகு சிம்புவோட அவதாரம் வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேசிங்க பெரியசாமி படம் இருக்குல்ல, அது வந்துட்டு ராஜ்கமல் தான் தயாரிக்கிறதா இருந்தது, ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ். இப்போ அவரே தயாரிக்கிறார், சிம்புவே தயாரிக்கிறார். ஸோ இப்போ அவர் ப்ரொடியூசராக களமிறங்கிறத எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
நான் தான் சொல்கிறேன்ல சார், சிம்பு டி அதாவது சொன்ன டி ராஜேந்தர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படத்தில் எல்லாத்தையும் பண்ணவர் அவர். சகலகலா Vallavan சொன்னால் கரெக்டான நபர் சொன்னால் அது டி ராஜேந்தர் மட்டும்தான். தமிழ் சினிமாவில் எல்லாருமே பண்ணவர் அவர். அந்த டேலண்ட் அப்படியே வந்து சிம்புக்கிட்ட இருக்குது. இடையில யாரும் எந்த வழியிலும் மென்டலி டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சிம்பு வந்து வேறு லெவல் மனுஷன் சார், வெரி டேலண்டட். அது வந்து இது தயாரிக்கிறாருங்கிற ஏற்கனவே ஒரு டைரக்ஷன்லாம் பண்ணியிருக்காரு. அதுவும் இப்போ இருக்கிற அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோம்னா வந்து நிறைய சிந்திக்கிற மனுஷன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இது வந்து ராஜ்கமல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ ராஜ்கமல் அங்கே பண்ணுறதுனால வந்து thug life பண்ணுறதுனால வந்து இவர்கிட்ட அந்த ரோல் வந்துருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து அதுதான் நான் சொல்கிறேன், இன்னும் ஒரு பத்தாண்டு காலம் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் இருக்குது கெரியர் லைஃப் இருக்குது சிம்புக்கு. அதனால் வந்து பர்சனல் லைஃப்பில் வேணால் வந்து ஒரு ஃபீல் பண்ணாமல் கூட ஒரு சில கேப்லாம் வச்சுருக்கலாம். தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வந்து எந்த காலி இடங்களும் இருக்காது, முழுமையாக நிரப்பக்கூடிய இடத்துல தான் வந்து சிம்பு இருக்கிறார். அதனால் இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவதாரங்கள் வந்து பெரிய அளவில் இருக்கும்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.